Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்னொரு சேனல்ல எமோஷன் வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அந்த சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட்லயும் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
Tá suave morador, ela zeda segurança, ela vem, brota no meu setor, fumando doença, ela rebola na minha PT, pra mostrar como ela dança. Já no jeito do MD, essa puta nunca cansa.
சூப்பரா தம்பி, என்ன ஒரு கான்ஃபிடென்ட் இல்ல. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
ஏன் கிழவி, அப்பயே இந்த பொண்ணுங்களை ஏமாத்துவாங்களா? அப்போ உங்க காலத்துலயுமே ஏமாத்துறது இருந்துச்சா? இப்படியே ஒருத்தங்கிட்ட பேசி இருக்கும் போது இன்னொரு பையன்கிட்ட பேசுறது அதெல்லாம்
அந்த காலத்துல இப்படி கிடையாதுடா. இப்பதான் தேவடியா பழக்கம். அந்த காலத்துல ஒரு ரீதியா நாளுங்க.
பிள்ளை பொம்பளை ஆமா ஆம்பளை தான் ஏமாத்துவாங்க.
ஆம்பளை ஏமாத்த மாட்டேன், பொம்பளை ஏமாத்த மாட்டாங்க. அதாவது தொட்டதான் அதாவது கல்யாணம் முடிச்சு. இப்பதானே கொடுமையா இருக்கு.
இந்த பாட்டியம்மா சொல்றதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குளுமையா இருக்கும்னு நினைக்கிற மனசு.
என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு. உனக்கு பொண்டாட்டி இல்ல, நீ சின்ன பையன், உனக்கு பொண்டாட்டி இல்ல, பெருசானாதான் பொண்டாட்டிலாம். பெருசானாதான் உனக்கு பொண்டாட்டிலாம். அப்பா வேலையானா அம்மா உனக்கு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறேன். ஏன் பாவம்?
இவன் பெரியவனாயி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வர்ற பொண்ணுகிட்ட அந்த வீடியோவை போட்டு காட்டணும்டா.
வேப்பெண்ணெய் வச்சாச்சுல புழு செத்துரும். செத்துச்சா இல்லையா? என்ன பண்றது? கடிச்சிட்டே இருக்கா? ஜட்டிய திறந்து பார்க்கணுமா? சாவு சொல்லு புழுவ.
அம்மா சொன்ன மாதிரியே சாவு புழுன்னு சொல்றான். ஏன்டா நீ சொன்னா செத்துருமாடா அது? ஸ்வீட் சாப்பிடாதீங்கன்னு சொன்னா கேக்குறானுங்களா? நெக்ஸ்ட் வீடியோ போலாம்.
அதாவது எனக்கு வந்து ஆண்டவன் எல்லாமே ரெண்டு ரெண்டா தந்திருக்கான். கண்ணு ரெண்டு. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. கண்ணு ரெண்டு தந்திருக்கான், காது ரெண்டு தந்திருக்கான், கை ரெண்டு தந்திருக்கான், கால் ரெண்டு தந்திருக்கான். இதே மட்டும் ஒண்ணு தந்திருக்கான். அதுல வந்து
எங்களுக்கும் ரெண்டு ரெண்டு இருக்குது. நீங்க சொன்ன ரெண்டு ரெண்டு கை கால்.
சரி, வேற ஒண்ணும் இல்லையே. இது இதோ வேணா 18+ தான் போதும். நாங்க நீங்களே சாப்பிடுங்க. கூடயே என்ன இருக்கும் உங்க கூட?
எங்க கூடவே கண்ணாடி இருக்கும்.
என்ன இருக்கும் எப்பவுமே? அந்த கண்ணாடியா நான் இருந்துடலான்னு பாக்குறேன்.
நான் 6 மாசத்துல வேற கண்ணாடி மாத்திடுவேன்.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ போலாம்.
சொல்லுங்கப்பா.
கோத்து விட்டு ஆயுத பூஜை தான் இன்னைக்கு போ.
என்னம்மா காலேஜ் போட்டியா?
போட்டேன்ப்பா.
என்ன படிக்க போற?
பிபிஏ தான்ப்பா போட்டிருக்கேன்.
நல்லா படிச்சு குரூப் 4 பாஸ் பண்ணாதான் அஜய் உனக்கு.
என்னால குரூப் 4லாம் பாஸ் ஆக முடியாதுப்பா.
பின்ன வேற பின்ன
ஹவுஸ் ஒய்ஃப் ஆனா பாஸ் ஆயிடுவேன்.
ஏமா ஹவுஸ் ஒய்ஃபா பாஸ் பண்றதுக்கு எதுக்குமா காலேஜ் எல்லாம் போகணும்?
செக்ஸ் எஜுகேஷன் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? செக்ஸ் பிராக்டிகலா பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்ல.
இந்த வீடியோ கீழே நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறானுவ. என்னடா இப்படிலாம் கேட்டீங்கன்னாக்கா என்னடா பண்றது?
அடுத்த பூட்டுதாங்களே. அவங்க பார்த்துட்டா நிப்பாட்டிடுவாங்களே.
ஏண்டா அறிவு வேணாங்க.
மலரும் நினைவுகள். எல்லாருமே இது மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க, கிராமத்துல வளர்ந்தவங்க எல்லாருமே.
பிரச்சனை இல்லை. நேற்று 250 ரூபா ஏமாத்தி பண்ணா குவார்டர் 4 குவார்டருக்கு 500 குவார்டர் கொடுத்துட்டு அவன் என்ன பண்ண சரியான பிரச்சனை பண்றானுவன். அந்த கடையில் இந்த கடையில் இந்த அந்த கடையில் தான் இந்த கடையில் தான் வாங்குவேன். இந்த கடையில் நேற்று பெரிய பிரச்சனை பண்ணிட்டானுவன். எனக்கு 1000 ரூபா கொடுத்தாங்க. 1000 ரூபா கொடுத்தா 4 குவார்டருக்கு அவன் அம்மாலாம் ஓகே இது மாதிரி
போதையா ரிப்போர்ட்டர் மிரண்டாப்ல.
வாழ்க்கையில முத முறையா கல்யாணம் அப்பதான். அதுக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்கு ஒரு வீட்டுக்கு போனேன். போன இடத்துல நாய் கடிச்சிச்சு.
நீங்க பாத்து போவோம், நம்ம வீட்டுக்குள்ள நாய் போயிடலாம்.
பின்னாடி வந்து கடிச்சதை பாக்கல. குறைக்கிற நாய் கடிக்காது சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த நாய் குறைக்கவே இல்லை.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ போலாம்.
It's trying to headbutt me, bro.
Phone வேற காலைல தான் ஊஞ்சுது, பைக்கில் ஊந்துட்டு பாருங்க. பில்ல பில்ல பாருங்க, பில்ல பில்லையா வாங்கிட்டோம். காலைல தான் ஊந்தோம் பைக்கில்.
என்ன பண்ணி விடுறீங்க?
ஒரு பொண்ணை பாத்துட்டான் ஆண்டி, அது பெண்டர்ரா அச்சம்ப ஏசப்பா கோயிலாண்ட ஊன்ட்ட போய்.
எவ்வளவு வெள்ளந்தியா உண்மையை சொல்றானோ உள்ள பசங்க. நெக்ஸ்ட் வீடியோ போலாம்.
அடங்க அம்மா கூதி ஒக்கம் போ. எல்லா படிப்பும் நாங்க படிச்சுட்டு வந்துட்டோம். கூதி படிப்பு 1000 முதல்ல ஏத்தலாம் தெரியுமா? என் போல கூட தெரியாது. போ.
வேற யாரும் இல்ல, எங்க சீனியர் அண்ணா தான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போட்டிருக்காங்க.
இப்ப உங்களுக்கு ஒரு பம்பர் பரிசு உழுதுனே, அது என்னென்ன பண்ணுவீங்க?
அது நம்ம வண்டிக்கு செட் ஆனா மாட்ட வேண்டியதுதான்.
நீங்களா யாருடா?
இல்லட்டா கலத்தி ஏத்தி போட்டு காலையில போட்டா ஒரு 50-100 ரூபா தருவான். அதை வச்சுட்டு ஒரு கட்டிங் அடிக்கலாம்.
யோ, உனக்கு பரிசே கிடையாதுயா, போயா.
Yes, ma'am.
Yeah, please go on with your question.
Ma'am, are you married?
No, I'm not married.
Then I love you, ma'am.
Then, dear, for that purpose, I love you all. I love all the people.
No, ma'am, no, ma'am. Will you marry me? Will you marry me, ma'am?
No, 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 dear.
Please, ma'am, please.
Back benchers online கிளாஸில் ஜாயின் பண்ணாக்கா அவங்களுடைய அப்ரோச் இப்படி தான் இருக்கும்பாங்க.
இவ என்னத்துக்கு கால் பண்றா?
ஹலோ.
ஹலோ,
உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லு.
ஆமா, FBல உன்னோட சின்ன வயசு போட்டோலாம் போட்டிருக்கல்ல?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
செம்ம அழகா இருக்கு. எனக்கும் அதே மாதிரி ஒரு குழந்தை வேணும்.
அதுக்கு நீ எங்க அப்பாவை தான் கேட்கணும்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
அவங்க அப்பாவுடைய மனசு குளு குளுன்னு ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை பார்க்கும்போது.
What is this? Milk. حليب يزيد فيه في ال citron. ها What is this?
நீ எந்த நாடு போனாலும் போய் லாங்குவேஜ் ப்ராப்ளம் உனக்கு இருக்கவே இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
வேலையே பண்ணி திரியுறீங்க. ஐபோன்ல புடிச்ச இப்ப நம்பர் பிடிக்கிறேன் பாரு.
யார் சாமி எங்க வந்துட்டான்?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சாச்சா, யாரா இவங்க? எங்கிருந்தா வந்துக்கிறானுங்க?
பயந்து ஓடியே போயிடுச்சு அந்த பாட்டி. உண்மையிலே செம பிராங்குங்க. இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரசிச்சிருந்தீங்கன்னாக்கா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் ஷேர் தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்னொரு சேனல்ல எமோஷன் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்குறோம், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே லிங்க் கொடுத்துருக்குறேன், கிளிக் பண்ணி போயிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதுலயும் டெய்லி வீடியோ வரும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய் பாய், டாடா.